بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد ان محمدا عبده ورسوله وقال الله تعالى في القرآن الكريم والفركان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم يا أيها الذين أمنوا توبوا إلى الله توبة نصوحا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بُغَلُمْ بُغَلْ جِيُمْ أَهِلَنْكَلَيْ پَدَيْتُ پَرِبَالِتُ كُنْرِكَ كُنْرِكَ ரப்புல்லாலாலமீன் அல்லாஹூர்வனிக்கே உண்டாகட்டும் ரப்புல்லாலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகில் வந்து சென்ற அத்துணை நபிமார்கள் மீதும் நபிகள் நாயகம் சலல்லாஹைவாசல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அருமை குடும்பத்தினர்கள் மீதும் அவர்களுடைய அடைச்சு விடுகளை தங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் தாபியின்கள் தபா தாபியின்கள் மக்களுக்கு மத்தியில் குர்ஆனையும் சுன்னாவையும் அதனுடைய அர்த்தத்தில் எடுத்து வைத்த உலமா பெருமக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக கணித்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹின் நல்லடியார்களே புனித ஜும்மாவினுடைய இந்த நாளில் ஏக இறைவனை மட்டுமே வணங்குவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழுமியிருக்கின்றோம் இவ்வேளையில் இஸ்லாத்தின் பார்வையில் தர்மம் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம் அல்லாஹருபுல்லாலமின் தன்னுடைய திருமறையில் ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான் யா ஆமனு தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு நன்மையான காரியமாக இருந்தாலும் அதை எப்படி நீங்கள் செயல்முறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கலப்படம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யணும் அல்லாகுவை நீங்கள் வணங்கி அவனிடத்தில் மன்னிப்பு கேட்கணும் அல்லாஹ் இந்த வசனத்தில் அப்படி சொல்லி காட்டுறான் அப்போ எந்த ஒரு விபாதத்தாக இருந்தாலும் எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையில் நாம் சாப்பிடக்கூடிய உணவாக இருந்தாலும் உடுத்தக்கூடிய ஆடையாக இருந்தாலும் நாம் வசிக்கக்கூடிய மாட மாளிகையாக இருந்தாலும் அல்லது எதுவாக இருந்தாலும் நாம் ஒவ்வொரு மனிதரும் என்ன தெரியுமா நினைப்போம் கலப்பணம் இல்லாத பொருளா சுத்தமான தூய்மையான பசும்பால் இங்கு கிடைக்கும் இது தூய்மையானதா அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படி வாங்குறோம் அதே போன்று ஏதாவது ஒரு வீட்டு உபகரண பொருட்கள் வாங்கக்கூடிய நேரத்தில் ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கா அதையெல்லாம் பார்க்குறோம்ல அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டக்கூடிய நேரத்தில் அந்த நம்ம வந்து நம்ம வந்து அந்த உடன்படிக்கை எழுதும் என்னென்ன மாதிரியான கம்பிகள் நீங்கள் போடுவீங்க என்னென்ன மாதிரியான சிமெண்ட்டுகள் நீங்கள் பயன்படுத்துவீர்கள் மின்விசிறி விளக்குகள் போன்ற அந்த சாதனங்களுக்கு மத்தியில் நீங்கள் அந்த வயரை போடக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான ஐஎஸ்சி முத்திரை பதித்த வயர்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்துவீர்கள எல்லா விதமான விஷயங்களையும் நாம் படித்து அறிந்து பின்னால் என்ன செய்வோம் நாம் கையொப்பமிட்டு அந்த ஒப்பந்தத்தில் நம்ம என்ன செய்வோம் ஈடுபடுறதை பார்க்குறோம் அப்போ இதே போல் என்னென்னவெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறதோ நாம் அடைய நினைக்கிறோமோ ஏன் நமக்கு வரக்கூடிய ஒரு மணமகள் தேர்வில் கூட இஸ்லாம் சொல்லாததை இஸ்லாம் சொன்னதை விட்டுவிட்டு இஸ்லாம் சொல்லாததை என்ன செய்கிறோம் எனக்கு இப்படிப்பட்ட கேரக்டரில் எனக்கு பொண்ணு வேணும் இப்படிப்பட்ட பண்புடைய ஒரு மாப்பிள்ளை எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு அறிவு சார்ந்த ரீதியில் இந்த உலகத்தில் பயன்படக்கூடிய பயன்பட்டு செல்லக்கூடிய நாம் ஆனால் அல்லாஹுடைய விஷயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் யா ஐயுல்லதீன் ஆமனு தூபு இளல்லாஹி தௌபத்த நசூஹா ஈமான் கொண்டவர்களே நீங்கள் என்னிடத்தில் நீங்கள் என்னை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு கண்டிஷன் என்ன அது கலப்படம் இருக்கக்கூடாது இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி கலப்படமாக ஒரு விஷயத்தை அடையாமல் நீங்கள் இருக்க ஆசை நினைக்கிறீர்களோ ஆசைப்படுகிறீர்களோ அதை போன்று என்ன செய்யணும் ஏன்ட்டு அந்த வணக்க வணக்க வழிபாடுகளில் செய்யக்கூடிய இபாதத்துகளில் நீங்கள் என்ன செய்யணும் கலப்படம் ஆக்கி என்னிடத்தில் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு துளி கூட கொடுக்க மாட்டேன் என்னுடைய அருள் உங்களுக்கு கிடைப்பதை போன்று இருக்கும் ஆனால் அது சாத்தியம் கிடையாது எல்லோருக்கும் பகிர்ந்தளிப்பதை போன்று நான் இந்த உலகத்தில் கொடுக்குறேனே அப்படி நான் கொடுத்துட்டு எல்லோ மக்கள் எல்லோ எல்லா மக்களையும் நான் எப்படி பார்ப்பேனோ அப்படிப்பட்ட செயல்ல நான் என்ன செய்வேன் என்னுடைய அருளை வழங்குவேன் ஆனால் எனக்கு பிடித்தமான அருள் உங்களை வந்து சேராது அதைதான் அல்லாஹ சொல்றான் கலப்படம் இல்லாமல் அந்த இபாதத்துகளை வணக்கங்களை எல்லாம் செய்துவிட்டு என்னிடத்தில் நீங்கள் நீங்க என்ன செய்யுங்க அருளை தேடுங்கள் என்னிடத்தில் மன்னிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறோம் இதில் என்ன விஷயம் நமக்கு புலப்படுகின்றது என்று சொன்னால் இசிலாத்தில் ஆகச் சிறந்த ஒரு காரியம் இருக்கின்றது என்று சொன்னால் அது அல்லாஹுக்கு நாம் செய்ய வேண்டிய முதன்மையான அந்த ஈகை குணம் இருக்கா இல்லையா ஈகை குணம் என்று சொன்னால் நம்மனால் இயன்ற அளவு நம்மளுடைய பொருளாதாரத்தையோ அல்லது நம்மளுடைய உடல் உழைப்பையோ அல்லாஹுக்காக சமர்ப்பணம் பண்ணுறது அந்த ஈகை குணம் இறக்க குணம் இப்போ அதில் முதன்மையானதை பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் திருப்பி செலுத்துவது எப்படி செலுத்தணும் அல்லாஹுக்கு கொடுக்கறதாக இருக்கிறது என்று சொன்னால் அது எல்லாமே ஏழைகளுக்கு உண்டானதாகத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது எல்லா விதமான பண்புகளையும் சொல்லித்தருது இப்போ அந்த அடிப்படையில் நபிகள் சிறந்த ஆலை சிரமவங்க பெண்களுக்கு மத்தியில் உரை நிகழ்த்தக்கூடிய நேரத்தில் ரசூல்லா சொல்கிறாங்க ஏ மாசர் நிசா ஓ ஓ ார் நீங்கள் அல்லாஹுவை அதிகமாக நீங்கள் அழுது நீங்கள் துவா செய்யுங்கள் மன்னிப்பு கேளுங்கள் ஏனென்று சொன்னால் நான் அந்த விண்வெளி அந்த விண்வெளி பயணத்தின் போது விண்ணுலக பயணத்தின் போது நான் உங்களை அதிகமாக நரகத்தில் இருப்பதை நான் கண்டேன் என்று அல்லாஹுடைய தூதர் சுறாங்க அப்போ சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் சிறந்தாலும் அவர்களிடத்தில் கேள்விகள் பெண்கள் கேட்கிறாங்க அல்லாஹுடைய தூதரே அப்படி நாங்கள் எதற்காக அதிகமாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் சபித்தல் என்கின்ற ஒரு வாசகத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க மேலும் அறிவு திறன்மிக்க உங்களுடைய கணவனை மார்க்க விஷயத்துல ரொம்ப கூர்மையான ஷார்ப்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய கணவனை நீங்க என்ன செய்யறீங்க அறிவில் குன்றியவனை போன்று நீங்கள் ஆக்கி விடுகிறீர்கள் இந்த ரெண்டு விஷயத்தை அல்ல தூதர் சொல்றாங்க சபித்தல் என்று சொன்னால் பிள்ளைய ஏசுறது சபித்தல் அது ஒன்றாக இருந்தாலும் அடுத்த அந்த ஈகை குணம் என்கின்ற அந்த குணம் இல்லாமல் அநேகமான பெண்களிடத்தில் நம்ம பார்க்குறோம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ரீதியில் என்ன செய்கிறது குறை சொல்றது ஏதாவது ஒரு அவதூறை பரப்புறது ஏதாவது ஒரு சங்கடம் தர சு தரக்கூடிய ஒரு சொல்லை ஒரு பெண் இன்னொரு பெண்ணிடத்துல பகிர்றது இப்படிங்கிற ஒரு எல்லா விதமான குணங்களும் பெண்களிடத்தில் தௌஹீதை ஏற்றிருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்கிறாங்க அதிலிருந்து விடுபட்டாங்க ஆனால் தௌஹீதை கூடிய ஏற்றில்லாத கூடிய பெரும்பான்மையான பெண்களை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தவறில் நீடிக்கிறத பார்க்குறோம் அப்போ அதை போன்று ஆண்களாக இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விஷயத்தை கூர்மையாக கவனித்து அதில் வந்து தன்னை அதில் வந்து நுழைவிக்க பார்ப்பாங்க ஆனால் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பெண்கள் என்ன செய்வாங்க புத்தி கூர்மையுள்ள தன்னுடைய கணவனை அப்படியே ஷார்ப்பை அப்படியே மறுங்கடிக்க செய்கிறது அதெல்லாம் பார்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நன்மையான விஷயத்தில் அவர் எதையாவது தன்னுடைய பொருளாதாரத்தையோ அல்லது தன்னுடைய உடல் உழைப்பையோ அல்லது தன்னுடைய நேரத்தையோ அப்படி செலவழிக்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு சாக்கு போக்கை சொல்லி என்ன செய்வாங்க அதில் ஈடுபட விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு செயல்பாடை பார்க்குறோம் ஆனால் சஹாபாக்களுடைய காலத்தில் அப்படி தான் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணற்ற விஷயங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம் அதில் ஒரு பெண் நபி தோழியருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் அந்த தர்மம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தில் எப்படியெல்லாம் அவங்க முனைப்புடன் செயல்பட்டிருக்காங்க பாருங்க தன்னுடைய கணவர் அபி தஹதா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் என்ன செய்கிறாரு தன்னுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு தோப்பை பேரிச்சன் தோப்பை இறைவழியில் ஒரு மரத்திற்காக எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் மறுமையில் சொர்க்கம் வேண்டும் மறுமையில் இதை காட்டிலும் எனக்கு பிரம்மாண்டமான ஒரு இடம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரீதியில் அவர்கள் என்ன செய்கிறாங்க யாரிடத்துலையும் மசூரா செய்யல யாரிடத்துலையும் கலந்துரையாடலாம் பண்ணலை என்னுடைய மனைவி என்பவள் வீட்டில் இருக்காள என்னுடைய தகப்பன் என்னுடைய தாய் அதெல்லாம் கேட்கல அவருடைய சொத்து என்பதினால் என்ன செய்கிறாங்க உடனே சட்டான் என்று அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை தூக்கி கொடுத்துட்றாங்க அர்ப்பணிப்பு இறை அர்ப்பணிப்பு இப்படி அர்ப்பணிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்டில் அப்புறம் தன்னுடைய மனைவி மக்களை எல்லாம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இப்போ அந்த அம்மையார் கேட்குறாங்க என் அருமை கணவரே என்ன சொல்கிறீங்க என்ன ஏன் எங்களை எல்லாம் வெளியேற சொல்கிறீங்க சொன்ன மாத்திரத்தில் அந்த அபி தஹதா சொல்கிறாங்க இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையில் அந்த நபி தோழியர் என்ன சொன்னாங்க அந்த பெண் அவங்க அபி தஹிதாவினுடைய மனைவி என்ன சொன்னாங்க அலஹமதுல்லா எல்லாரும் ஏன் மிகப்பெரிய மாட மாளிகையை விட்டு வெளியேற போகிறாங்க இதற்கு அப்புறம் மூன்று வேளை சாப்பாடு கிடைக்குமா என்கின்றதில் சந்தேகம் இதற்கப்புறம் நி நிதானமான தூக்கம் உறக்கம் அவர்களுக்கு கிடைக்குமா என்பதிலே சந்தேகம் இதற்குறம் வெளியேறிவிட்டோம் என்று சொன்னால் சுகபோகமான வாழ்க்கையெல்லாம் மறுபடியும் ஜீரோ தான் மறுபடியும் ஜீரோலேருந்து நூறு பாயிண்ட் போகணும் அது சாத்தியம் இல்லை இருக்கிற ஒரு தோப்பை கொடுத்துட்டாரு தன்னுடைய கணவர் என்கின்ற ரீதியில் அழுது புலம்புல ஸ்ட்ரெஸ்ஸாகல கோபப்படலை தக்கா தையாண்டு குதிக்கல எடுத்த எடுப்புலையும் என்ன சொல்றாங்க லஹமது அருமையான வியாபாரத்தை நீங்கள் செய்து முடித்து விட்டு வந்தீர்கள் என் அருமை கணவரே என்று நன்மாராய செய்தி சு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க தன்னுடைய குழந்தை குட்டிகளை எல்லாம் தூக்கி கொண்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழலை பார்க்கும் அப்போ இப்படிப்பட்ட ஒரு பெண் இனத்தை இஸ்லாமிய சமூகத்தில் நாம் இன்றைக்கு பார்க்குறோமா என்று சொன்னால் சொற்பமான பெண்மணிகளை தான் நம்ம பார்க்கலாம் ஆனால் எல்லா மக்களும் அப்படி இருக்கணும் ஏன் இதையெல்லாம் நமக்கு அல்லாஹ் அருபுல்லாரும் சான்றாக தருகிறான் என்று சொன்னால் ஜீரோ ஜீரோங்க ஒரு கோடியில உட்கார்ந்துகிட்டு கீழே வர்றது இருக்கா இல்லையா அது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழல் ஏனென்று சொன்னால் அடுத்த கட்டம் நமக்கு என்ன இன்னைக்கு விதவிதமான ஒரு காலை உணவை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏதாவது ஒரு பறவையினுடைய இறைச்சி இல்லாத ஒரு வீடே கிடையாது அதே போன்று மதிய உணவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சுவை தரக்கூடிய ஏதாவது ஒரு கடல்வாள் உயிரினமோ அல்லது ஒரு கால்நடையினுடைய ஒரு இறைச்சியோ இல்லாத வீடு கிடையாது அதே போன்று இரவு நேரத்தில் அதே போன்று ஒரு சுவை மிகுந்த உணவு இது ரொட்டீனா அப்படியே வந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் சடனாக ஒரு சைடு லாக் ஆகி எதுவுமே கிடைக்காம போச்சுண்டா அவன் நினைச்சு நினைச்சு அழுவுறதுக்கு நான் பாலஸ்தீன பொம்பளையா இங்கே இருக்கக்கூடிய பெண்மணியில் ஒரு சில பெண்களுடைய பேச்சு எப்படி அல்லாஹுடைய தண்டனை அங்கே விழுந்துகிட்டு இருக்கு அவர்களுக்கு சோதனை என்கின்ற ரீதியில் அவங்க த தாங்கி கொள்வார்கள் ஆனால் இப்படி அல்லாஹ் வந்து உங்களை சடனாக உங்களை எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி எங்கே சொல்லாம் அப்படின்னு சொல்லிவிட்டு குருவானுடைய வசனத்தை நமக்கு எதிராகவே திருப்பி காட்டக்கூடிய பெண்கள் இங்கே அதிகமாக இருக்கிறத பார்க்கும் இருக்குதா இல்லையா இப்போ அதை போன்று தான் அல்லாஹ சொல்கிறான் இந்த உலகத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நன்மையை செய்யக்கூடிய நேரத்தில் முதலில் நீங்கள் நிதானமாக செயல்படுங்கள் கலப்படம் இல்லாமல் செயல்படுங்கள் இறையச்சத்தை நீங்கள் ஊன்றுகோலாக நீங்கள் ஃபஸ்ட்டு நில்லுங்கன்னு நல்லா சொல்கிறான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாயகம் நபிகள்நாயகம் சுலல்லாஸ் அவங்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு அடிமை பெண்ணுடைய வரலாறு நமக்கு மிகப்பெரிய ஒரு பொருத்தமாக இருக்கும் இறையச்சத்திற்கு ஒரு நெருக்கமான ஒரு செய்தி இப்படிப்பட்ட ஒரு பெண் என்று சொன்னால் அன்றைய காலத்தில் அரபு கோத்திரத்தில் ஒரு அடிமை பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு கிராம பெண்மணி அவங்க என்ன செய்கிறாங்க அவர்கள் இஸ்லாத்தை ஏற்காமல் அல்லாஹுவின் மீது உண்டான அந்த பயத்துடன் அந்த அரபு அரபு கோத்தரை இருக்க தானே செஞ்சிச்சு இப்போ அல்லாஹுவை பற்றிய பய சிந்தனையோடு ஒரு அடிமை பெண்ணாக ஒரு வீட்டில் மிக பிரம்மாண்டமான ஒரு வீட்டில் வந்து என்ன செய்கிறாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க வேலை செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி அந்த பெண்மணி எப்படிப்பட்ட ஆடை அணிஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் அதாவது சிவப்பு தோலில் பதனிடப்பட்ட முத்துக்கள் வைடூரியங்கள் பொன் அதாவது தங்கத்தினால் பதனிடப்பட்ட ஒரு எல்லா விதமான விஷயத்தையும் இங்கே பதனிடப்பட்டிருக்கு அந்த அவங்க போடக்கூடிய ஷாலில் அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க ஒரு கட்டத்தில் அதையெல்லாம் ஒரு ஓரமாக அவிழ்த்து வைத்து விட்டு குளிரலைக்கு செய்கிறாங்க குளிக்க போகிறாங்க குளிக்க போகக்கூடிய நேரத்தில் வானில் ஒரு ஒரு கழுகு என்ன செய்யுது தூரமாக பூமியை நோக்கி பார்க்கக்கூடிய நேரத்தில் ஏதோ ஒரு சிவப்பு நிற ஒரு இறைச்சி துண்டை போன்று அந்த சிவப்பு கம்பு அந்த துண்டில் அந்த அந்த தோளில் பதினிடப்பட்ட அந்த தோல் இருக்கா இல்லையா அது கீழே பார்த்த மாத்திரத்தில் அது அப்படியே வேகமாக வந்து அதை கொண்டு பறந்துருச்சு பறந்த மாத்திரத்தில் உடனே அந்த வீட்டினுடைய எஜமானர் என்ன செய்கிறாரு எடுத்த எடுப்புலையே அங்கே வேலை செய்யக்கூடிய பெண்ணை சந்தேகப்படுறாரு எந்த அளவுக்கு சந்தேகப்படுகிறார் என்று சொன்னால் முழுவதுமாக அவர்களை ஆடைகளை எல்லாம் கலைந்து விட்டு முழுவதுமாக அவளை என்ன செய்யப்படுறாங்க அவளை வந்து செக் பண்ணுறாங்க செக் பண்ணதுக்கு அப்புறம் கூணி குறியவராக அந்த பெண் நிற்கிறாங்க நிற்கக்கூடிய நேரத்தில் அடுத்த கணம் அந்த பெண் அல்லாஹிடத்தில் முறையிடுறாங்க என்ன முறையிடுறாங்க இறைவா இந்த அவதூறு இந்த திருட்டு பழி என்னிடத்தில் இது நிகழாமல் நீ பார்த்துக்கொள் ரப்பே நான் அப்படிப்பட்ட பெண் அல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரத்துல அந்த கழுகு என்ன செய்து மறுபடியும் அல்லாஹ் அந்த பெண்ணுடைய பிரார்த்தனையை ஏற்று அல்லாஹ் என்ன செய்கிறான் உடனே அந்த கழுகானது மறுபடியும் அதே இடத்துல வந்து அந்த பொருளை தூக்கி போட்டுட்டு ஓடிடுச்சு ஓடின மாத்திரத்தில் உடனே அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கண்டு கொண்டார்கள் நிச்சயமாக இந்த பெண் திருடியல்ல நாம் தான் அவசரப்பட்டு விட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை ஆயிஷா ரலி அல்லாஹவங்க அறிவிக்கிறாங்க அறிவித்து சொல்கிறாங்க இது எப்படி வருதுன்னு சொன்னால் நபிகள் நாயகம் சிறந்தா சிரம் அவர்கள் பள்ளிவாசலில் தங்க வைக்கக்கூடிய ஒரு கூடாரத்தில் இந்த பெண்மணி இருக்காங்க எப்பொழுது பார்த்தாலும் ஆயிஷா ரலி அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் என்ன செய்கிறாங்க ஒரு கவிதை பாடலை பாடியவர்களாகவே அவர்கள் அங்கேயே உட்கார்ந்துருப்பாங்க என்ன பாடலு அந்த இறை மறுப்பாளர்களுடைய இந்த இடத்திலிருந்து காப்பாற்றிய அல்லாஹருக்கே எல்லா புகழும் அப்படின்னு அடிக்கடி அந்த நினைத்து நினைத்து அதை வருத்தம் தெரிவித்து ஆயிஷா அம்மையார் இடத்துல அந்த பாடல் வரிகளை படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த செய்தியை கேட்குறாங்க என்னம்மா எப்போ பார்த்தாலும் இந்த ஒரே ஒரு வரி பாடலை மட்டும் படிச்சுக்கிட்டு இருக்கியே இது என்னதான் செய்தின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த விஷயத்த சொல்றாங்க சொன்ன மாத்திரத்தில் அந்த அம்மையார் அந்த பெண் அடிமை என்ன செய்கிறாங்க இந்த இனிமேல் இந்த ஒரு கணம் இந்த வீட்டில் நான் வேலைக்கு இருக்க மாட்டேன் நான் இப்பொழுதே நான் அல்லாஹுடைய தூதரை பார்த்து நான் வந்து இஸ்லாத்தை தழுவ போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இஸ்லாத்தை தழுவுறாங்க அப்புறம் அவங்க ஒரு அனாதை அடிமை பெண் இப்போ அல்லாஹுடைய தூதர் என்ன செய்கிறாங்க அவர்களை மஸ்ஜித் நபி பள்ளிவாசலினுடைய வளாகத்தில் ஒரு குடிலமைப்புகளை ஏற்படுத்தி அங்கு தங்க வைக்கப்படுறாங்க அவங்களுக்கு என்ன வேலை பள்ளிவாசலை கூட்டி பெருக்கக்கூடிய அந்த வேலையில் ஈடுபட்டாங்க ஒரு கட்டத்தில் அந்த பெண்மணி இறந்து போனதுக்கு அப்புறம் அல்லாஹுடைய தூதர் வெளியூர் போயிட்டு உள்ளே வராங்க பார்த்துட்டு பார்க்குறாங்க வேற ஆள் பனி பெண்ணாக வேற ஆள் பணி ஆளாக நியமனம் பண்ணியிருக்கு இதற்கு முன்பதாக இங்கு ஒரு பெண் இருந்தாங்களே அவங்க எங்க அப்படின்னு கேட்குறாங்க அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதரே அவர்கள் அந்த பெண் ஒன்றும் தங்க பெரிய ஒரு ஆள் கிடையாது இன்னைக்கு நம்ம சொல்கிறோமா இல்லையா யாராவது பரிச்சயமான ஆளாக இருந்தால் மட்டும்தான் அவரை தூக்கி வைத்து கொண்டாடுறோம் பரிச்சயம் இல்லாத சாதாரண ஒரு ஏழையாக இருந்தால் என்ன செய்யறோம் கண்டுக்காம அப்படி ஓர்ம தங்க அப்படின்னு சொல்றோமா இல்லையா அதே போன்று சஹாபாக்களுடைய பார்வையிலையும் அப்படி விளக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கோபம் அடைந்து அவரை எங்கு அடக்கம் செய்தீர்கள் என்னை காட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னு அந்த மன்னரையை நோக்கி சஹாபாக்கள் அழைத்து கொண்டு போகிறாங்க அங்கு யாரென்று தெரியாத அந்த அனாதை அடிமை பெண்ணிற்காக அல்லாஹுடைய துதர் பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு செய்தியை நம்ம புகாரியில் பார்க்கிறோம் இது ஏன் எதற்கு இங்கே சொல்லி காட்டுகின்ற படுகின்றது என்று சொன்னால் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பதாகவே அல்லாஹின் மீது மிகப்பெரிய ஒரு இறைச்சவாதியாக இருந்த ஒரு பெண் அடிமை இஸ்லாத்திற்கு வந்ததற்கு அப்புறம் அல்லாஹுடைய பள்ளிவாசலை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பணியாளராக இருக்கக்கூடிய அப்பவும் அடிமை பெண்ணுதான் ஆனால் ஒரு களப்பற்ற முறையில் என்னை சந்தியுங்கள் என்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்கள்னு அல்லாஹ் சொல்றானு அந்த சொல்லிற்கு பாக்கியமான ஒரு பெண்மணியாக இந்த அடிமை பெண் திகழ்ந்ததை பார்க்கிறோமா இல்லையா நபிகள் நாயகம் அவர்கள் எடுத்த எடுப்புலாம் ஒரு சில நபர்களுக்கு பாவ மன்னிப்புலாம் உடனே எல்லாம் போய் கேட்டுற மாட்டாங்க அல்லாஹ் அறிவிச்சு கொடுப்பான் நபியே நீங்க இவங்களுக்கு போங்க இவர்கள் எல்லாம் நயவஞ்சகர்கள் இவங்களுக்கு நீங்க போகாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான் இப்ப அந்த அடிப்படையில் இந்த பெண்மணிக்கு அல்லாஹுடைய தூதர் ஜனாசாத்தலுக்கு ஏற்கனவே நடத்தி முடித்தப்பட்ட ஒரு பெண்ணிற்கு மீண்டும் அல்லாஹுடைய தூதர் போய் பிரார்த்தனை பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பெரிய செய்தி இதை எதற்கு இங்கு சொல்கிறோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹுடைய பாதையில் ஏதாவது ஒரு பொருளாதாரத்தையோ நம்மளுடைய நேரங்களையோ நம்மளுடைய உடல் உழைப்பையோ நாம் செய்கிறோம் என்று சொன்னால் நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் நம்மளுடைய மன தூய்மை இகலாசு என்று சொல்லக்கூடிய மன தூய்மை இருக்க அதுவெல்லாம் சரியான முறையில் இருந்து அந்த பொருளாதாரத்தையும் அந்த நேரத்தையும் அந்த உடல் உழைப்பையோ கொடுத்தால்தான் அல்லாஹுடத்தில் சமர்ப்பணம் செய்யப்படும் அல்லாஹுடைய அருள் நமக்கு திரும்ப வழங்கப்படும் ஏனோ தானோ என்று சம்பாதித்து ஹராம் ஹரால் பார்க்காமல் சம்பாதித்து அதிலிருந்து ஒரு ஆயிரமோ லட்சமோ கோடியோ கொடுத்து ஒரு பயனும் இல்லை என்பதுதான் தான் இதனுடைய கருத்தாக இருக்கிறது பாருங்க நபிகள் நாயகம் செல்லாலு அவங்க சொல்லி காட்டுறாங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் தர்மம் செய்யுங்கள் அல்லாஹுடைய தூது சொல்றாங்க லா தூக்கி அழைக்க நீ தர்மம் செய்யாமல் இருந்தால் இறையுருள் உன்னை விட்டும் அகன்று விடும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க மேலும் எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் கடன் வழங்கப்பட்டவர்கள் இருக்காங்களா கடன் பெறாங்களே அந்த கடன் வாங்கினவங்க திருப்பி கொடுக்கறதுக்கு ரொம்ப சிரமத்தில் இருக்கிறத பார்க்கறோம் பெருவாரியான நபர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அதான் ஹதீஸ் தான் இருக்க எவ்வளவுதான் பேசுனாலும் நீ தாங்கி தான் ஆகணும்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு ஹதீஸை வச்சு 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 மனசை புண்பலியுமான பேச்சை திரும்ப திரும்ப பேசி கூணி குறுகி இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கணும் ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க ஒருவர் கடன் பெற்று அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் திக்கி திணறி அப்படி திணறிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எவர் ஒருவர் கடன் வணங்கினாரோ அவர் அவரிடத்துல போய் கேட்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக என்னால் முடியல கொஞ்சம் அவகாசம் தாருங்கள அப்படின்னு அந்த மனிதர் சொன்னார் என்று சொன்னால் நீ மறுபடியும் எத்தனை ஆண்டு காலம் அந்த மனிதருக்கு நீ அவகாசம் வழங்கிறாயோ வழங்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீ கொடுக்கக்கூடிய அமௌண்ட் இருக்கா இல்லையா பத்தாயிர ரூபா ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்துருக்கோம் அந்த பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நாள் நீ நான் அந்த தவணையை நீட்டி வச்சிருக்கியோ அந்த ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய பாதையில் நீ தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் உனக்கு வணங்குவான் என்று நபிகள் நாயகம் சொன்னாலும் சொல்லி காட்டுறாங்க ஒரு மடங்கு மேலும் சொல்லி காட்டுறாங்க அதே ஒரு மனிதர் தவணைக்கு உட்பட்டு அந்த தவணை வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் திரும்பி கொடுக்க முடியாமல் மறுபடியும் ஒரு தவணையை எடுக்கிறாரு என்ன முடியல மறுபடியும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னு சொன்னால் நீ விட்டு பிடிச்சேன்னு சொன்னால் ரெண்டு மடங்கு பத்தாயிரம் ரூபாயா இருபதனாயிரம் ரூபாய் ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய பாதையில் நீ தர்மம் செய்த ஒரு நன்மை அல்லாஹ் உனக்கு எழுதாமல் இருக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் செல்லாரன் சொல்றதை பார்க்கிறோம் அப்ப இவ்வளவு விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்தின் மூலமாக நபிகள் நாயகம் சொல்லித் தராங்கன்னு சொன்னா அப்ப இந்த தர்மம் எந்த அளவுக்கு வேலை பார்த்தீங்களா நபிகள் நாயகம் சுலந்தாரசன் மேலும் சொல்லி காட்டுறாங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க இந்த தர்மம் எப்படிப்பட்ட தர்மம் அல்லாஹுடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் எப்படிப்பட்ட தர்மம் அவளை அவனை நரகத்திற்கு இழுத்துச் செல்லும் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க ஒரு மனிதர் கிராமவாசி வரார் அல்லாஹுடைய துதரே நான் ஒரு பெண்ணை பார்த்தேன் அந்த பெண் இறையச்ச முடியவளாக இருக்கிறார் அல்லாஹுவை ஏற்றிருக்கிறார் உங்களையும் ஏற்றுக்கொண்ட கூடிய ஒரு பெண் ஐ வேலை தொழுகிறா இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த தான தர்மங்களை அழகான முறையில் செய்கிறா ஆனால் பல் பக்கத்து வீட்டு பெண்களுக்கு அடுத்த வீட்டு பெண்களுக்கு எய்த்த வீட்டு பெண்களுக்கு வந்து டார்ச்சர் சண்டையும் சச்சரோலையும் டெய்லியும் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறாள் இவளுடைய மறுமை நிலை என்னை யாரும் அப்படின்னு கேட்கிறாங்க பெரிய பயன்லாம் உரையெல்லாம் நிகழ்த்தின் அல்லாஹுடைய தூர் என்ன சொல்றாங்க அவள் செல்லும் இடம் நரகம்தான் ஆனால் நூறு சதவீதம் அல்லாஹுவை ஏற்று அல்லாஹுடைய தூதரை ஏற்று தொழுகை நோன்பு ஜக்காத்து தர்மம் போன்ற எல்லா விதமான இஸ்லாம் சொல்லக்கூடிய கிரியைகள் எல்லாத்தையும் சூப்பராக பண்ணிட்டு எய்த்த வீட்டுக்காரிக்கு அடுத்த வீட்டுக்காரிக்கு பக்கத்து வீட்டுக்காரிக்கு தொந்தரவும் பிரச்சனையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் அவள் தொழுது வேஸ்ட்டு அவள் தர்மம் செய்து வேஸ்ட்டு அப்போ அதை தான் நல்லா சொல்கிறான் தூபு இரல்லாகி தௌபத்தன் நசுஹா நீங்கள் ஒரு காரியத்தை எல்லா சமர்ப்பணம் பண்ணக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு கலப்படமும் எந்த ஒரு அவதூறும் எந்த ஒரு துவேஷமும் இல்லாத முறையில் அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூர்ந்தால் மட்டும்தான் உங்களுடைய செயல்பாடுகள் என்னால் எடுக்கப்பட்டு உங்களுக்கு அருளாக வழங்கப்படும் என்று அல்லாஹ் திருமறை குருவான சொல்கிறான் அப்போ அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் தர்மம் கொடுத்துட்டேன் அதை கொடுத்துட்டேன் இதை கொடுத்துட்டேன் அல்லாஹுக்கு கொடுத்துட்டேன் கொடுக்கலாம் ஆனால் கொடுக்கப்படக்கூடிய அந்த விஷயம் அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில் தான் அல்லாஹு இடத்துல இந்த தர்மமானது ஏற்படும் அப்படிப்பட்ட தர்மத்தை இஸ்லாம் சொல்லக்கூடிய எந்த அடிப்படையில் கொடுக்க வேண்டுமோ அந்த அடிப்படையில் உல தூய்மையுடன் நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டு அந்த தர்மத்தின் மூலமாக நாளை நாளில் அல்லாஹுவை சந்தித்து அந்த அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் அப்பல்லாலமின் உங்களையும் என்னையும் ஆக்கி அருப்புறுவானாக என்று கூறி எனது இந்த